அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. அறிஞர் அண்ணா பற்றிய கவிதை தான் கேட்க போறோம். இனி ஒரு நாள் நீ வந்தால், அறிஞர் அண்ணா பற்றிய கவிதை. இனி ஒரு நாள் நீ வந்தால் இதய நிறை பக்தியினால் மனித குலம் முழுவதுமே மண்டியிடும் உன் முன்னால். தனி மனித மானத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு முனிவன் என நீ நின்று முடிவான வழி சொன்னாய். மீண்டும் இங்கு நீ வந்தால் மீண்டு வரும் நல்வாழ்வு வேண்டுகின்ற நலமனைத்தும் வேகமுற பல்கிவிடும். மூண்டு பெருகி நிற்கும் மூட பழக்கமெல்லாம் பூண்டோடு அழிந்து பின்னர் பூத்து வரும் நல்லுலகு. கடமை, கண்ணியம் மற்றும் கட்டுப்பாடென்றிவற்றை உடைமைகளாய் தந்திட்ட உவமையிலா உத்தமனே, உடைமைகளாய் நீ தந்த உயர் மந்திர சொற்கள் உடைந்தின்று நொறுங்கிப் போய் உருகூட தெரியவில்லை. மீட்டொரு கால் நீ வந்தால் மிகையாக சொல்லவில்லை. நாட்டிடுவாய் நீ தந்த நலம் சார்ந்த முச்சொல்லை பாட்டெழுதி சொல்லுகிறேன், பன்முறையும் சொல்லுகிறேன். மீட்டொரு கால் வந்தே நீ மிடிகளெல்லாம் போக்கிடுவாய். அண்ணன நீ இருந்தால் அதற்கேற்ற உடன்பிறப்பாய். வண்ணமுற வாழ்ந்திருந்தோம் வாழ்வெல்லாம் போச்சுதையோ. திண்ணம் நீ வருவதெனில் தித்திக்கும் நம் வாழ்வு அண்ணன் கிடைத்ததனால் ஆட்கொள்ளும் பேரின்பம். எழுதுகின்ற கொலதனை அடுத்தே நீ பிடித்திட்டால் அழுத பிள்ளை வாய் மூடும், அப்படியே உருகிவிடும். பழுதுமலி சமுதாயம் பக்குவம் தான் பெற்றிடவே எழுதுகின்ற கோல் கொண்டு எழுந்தொரு நாள் வந்திடுக. சொல்லேர் உழவன் என்றே சோதி மிக பெற்றவரே, வில்கொண்டே விளையாடும் வீரகுல குலக் கொழுந்தே, அல்லலினை அறுக்கின்ற அழகான சொற்பெருக்கால் தொல்லை துடைத்தருள துரிதமாய் வந்திடுக. பாராளுமன்றம் அதில் பல்லறிஞர் முன்னிலையில் சீரான சொல்லெடுத்து சிறப்புறவே ஆங்கிலத்தில் ஆராதனை புரிந்தி. அது கேட்க மீண்டும் உமை பாரோர் அழைக்கின்றார் பரிந்து ஒரு நாள் வந்திடுக. தமிழ்நாடென பெயரை தந்திட்ட பெருகீரே, கமழ்கின்ற கலைமணத்தை கைவழியும் வாய்வழியும் உமிழ்கின்ற ஆற்றலினை உடைமை என கொண்டவரே, அமிழ்தே எம் ஆருயிரே இழைகின்றோம் வந்திடுக. இனி ஒரு நாள் நீ வந்தால் இன்பம் அன்பு வளமை புனிதம் பெருமை பண்பின் புகலிடமாகும் உலகு. இனி ஒரு நாள் நீ வந்தால் இலக்கியம் பெருகும் உலகில். இனி ஒரு நாள் நீ வந்தால் இறைமை தங்கும் உலகில்.